அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, ராமபிரான் அயோத்தியில் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். செய்யப்பட்டதும் பாவம் பப்புவை தெருவில் இருக்க வைத்து விட்டார். ஆம், கவுல் பிராமணனாகிய ராகுல் காந்தி தெருவில் இருக்க வேண்டி வந்தது. சாதாரண ஒரு மனிதராகிய மோடி கர்ப்பகிரகத்துக்குள் இருக்க வாய்ப்பு கிடைத்தது. இதுதான் வித்தியாசம். நான் பிராமணன் நான் பிராமணன் என்று நூலை காட்டிக்கொண்டு நடந்த ராகுல் காந்தியால் அந்த அயோத்தியினுடைய பிராண பிரதிஷ்டை நடக்கும் இடத்துக்கு கூட போக முடியவில்லை. ஏன் முடியவில்லை? யாராவது தடுத்தார்களா என்றால் இது தன்னைத்தானே தனக்குத்தானே மண் வாரிட்டு கொண்ட செயல். காங்கிரஸ் கட்சி இந்த நாட்டை ஆண்டது. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டபோது அவர்களால் நினைத்திருந்தால் மிக அருமையாக இந்த பிரச்சனையை தீர்த்து ராமர் கோவிலை கட்டி அவர்களே அதை பிரதிஷ்டை எல்லாம் செய்திருக்க முடியும். அதை செய்யாமல் சிறுபான்மை ஓட்டுக்காக வேண்டி தாஜா செய்து கொண்டிருந்தார்கள். கடைசியிலே தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயில் கட்டுவோம் என்று சொல்லிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினர் வந்தனர். அவர்கள் அதற்கான செயலை செய்தனர். அவர்கள் அதில் வெற்றி பெற்று கோவிலை கட்டி பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடிய நிலைமை வந்த பொழுது காங்கிரசாருக்கு உள்ளே குளிர்ந்தது, எரிந்தது, உஷ்ணம் ஏறியது, படபடத்தது, நா தழுதழுத்தது என்றெல்லாம் சொல்லலாம். பிராண பிரதிஷ்டைக்கு கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லை, நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். உண்மையிலேயே சரி, நாங்கள் முடிந்தவர்கள் வரலாம் என்றாவது சொல்லியிருக்க வேண்டும். எழுபது சதவீதம் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய உணர்ச்சியை மதிக்காமல் நாங்கள் வர முடியாது, கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொன்ன காங்கிரசுடைய தலைவர் உடனே பாரத் ஜோடோ யாத்திரையை கிளம்பிவிட்டார். காங்கிரசின் இளவரசர் பயணத்தில் அசாம் மாநிலத்தில் சங்கர சுவாமிகளுடைய அங்கு உள்ள ஒரு சுவாமி அவருடைய ஆசிரம கோவிலை தரிசிக்க விரும்புவதாக சொல்ல அவர்கள் அங்கிருந்து நாளை, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களுக்கு இங்கே அயோத்தியில் நடக்கக்கூடிய பூஜையினுடைய லைவ் ஓடும். அதை தொடர்ந்துள்ள பஜனைகள், அர்ச்சனைகள் போன்ற விஷயங்கள் நடைபெறும். அங்கே நீங்கள் வரும்போது இடையூறாக இருக்கும், உங்களுக்கும் அது கஷ்டமாக இருக்கும். ஆகவே மூன்று மணிக்கு பிறகு வாருங்கள் என்று சொல்லிவிட்டார்கள்.
மரியாதை உள்ளவன் என்று சொன்னால் அதை கேட்டுக்கொண்டு அதற்கு தக நடந்து கொண்டிருக்க வேண்டும். அதை விடுத்து அந்த காலை பத்து மணிக்கு கோவிலுக்குள்ளே நுழைய போக அங்கிருந்து தடுக்கப்பட, போலீசார் தடுக்க அங்கே தெருவிலே உட்கார்ந்திருக்க வேண்டி வந்தது. அயோத்தியிலே பிராண பிரதிஷ்டை நடக்கக்கூடிய இடத்திலே ஸ்ரீமான் நரேந்திர மோடிஜி அவர்களும் ஸ்ரீமான் யோகி ஆதித்யநாத் அவர்களும், இவர்களெல்லாம் பிராமணர்கள் கிடையாது. அதுபோல் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன்ஜி பகவத் அவர்களும் அந்த மாநிலத்தினுடைய கவர்னர் அந்த ஒரு அம்மா அவர்களும் அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. இங்கே யாரும் ஒன்றை மட்டும் சொல்லவே இல்லை. பிராமணனை சொல்லி பிராமணன் அப்படி என்று எல்லாம் சொன்னவனுக்கெல்லாம் இப்பொழுது பதிலே இல்லை. பிராமணனுக்கு அங்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி இப்பொழுது கூக்குரல் இடுகின்றார்கள். பிராமணன் தானே மந்திரம் சொல்ல வேண்டும், பிராமணன் தானே அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் என்று இப்போது கூக்குரல் இடுகின்றார்கள். உண்மையிலே பிராமணர்களுடைய அறிவு, அவர்களுடைய மேற்பார்வையிலே தான் விஷயங்கள் நடந்தது. ராமனை யார் அதிகம் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு அது செய்ய முடியக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. ராமனை எதிர்த்தவர்கள் தெருவில் இருந்தார்கள். இதுதான் ராமன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.